Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
கூடி வாழ்ந்தால் நன்மையா தீமையா? இன்றைய வாழ்வில் சுயநலம்தான் பெருகிக் கொண்டு போகிறதே தவிர பொதுநலத்துடன் வாழும் மனிதர்கள் குறைவு. சுயநலம் கொண்டு தனக்காக வாழ்வது என்பது வினைக்கு உரியது. அதுவே பிறநலன் பேணி தனித்தன்மையுடன் வாழ்வது என்பது வினை நீக்கும் வாழ்வு. இன்று பலரும் சுயநலத்தால் உண்டாகின்ற வினையை உணராமல் வாழ்வியல் வினைக்கு மாறான செயல்கள் செய்து வாழ்கிறார்கள். அதிலும் பிறரின் உடைமைகளை அபகரித்து பிறருக்கு உதவாமல் வாழ்ந்து வினையை சேமித்து வைப்பவர்களும் அதிகம். அந்த வினையின் பிரதிபலன்தான் அவர்களை வீழ்த்தும் ஆயுதம் என்பதை உணராமல் அவர்களே அவர்களுக்கு தீமை செய்து கொள்கிறார்கள். எல்லாவற்றிலும் தனக்கு பிடித்தமானதே நடக்க வேண்டும் என்று தற்குறிகளாக இருப்பதால் வலியச் சென்று ஊழ்வினையை பெறுகிறார்கள். தாங்கள் நினைக்கும்படி சிலர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும் சிலரிடம் சிலர் பழகக்கூடாது என்றும் நினைக்கிறார்கள். அப்படி அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை எனில் எதை எங்கு வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து விடுகிறார்கள். பல குடும்பங்கள் பிரிவதற்கு காரணமாகவும் இருக்கிறார்கள். இத்தகையோர் செய்யும் செயல்களுக்கு உறுதுணையாக நிற்போருக்கு அவர்களின் கூட்டு வினையும் சேர்ந்து வினையாக மாறிவிடும். இப்படியான கூட்டு வினைகள் உள்ளவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரே குடும்பத்தில் பிறந்து வருவார்கள். அந்த குடும்பத்தில் விட்டு கொடுத்து வாழும் பண்பு இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்காது. எதிலும் சுயநலம் மட்டுமே இருப்பதால் அவர்களின் சுற்றமானது வினையாகவே இருக்கும். எல்லாவற்றிலும் கணக்கு போடும் இவர்கள் பேரண்டத்தின் வினைக்கணக்கை அறியாமல் செய்கிறார்கள். ஆனால் இந்த பேரண்டம் இத்தகைய மனிதர்களுக்கும் கருணையுடன் அவர்களின் வினை தீர்க்கும்படியாக தொண்டு செய்யும் தொழிலினை அமைத்து தருகிறது. அங்கு சென்றாலும் இவர்கள் மும்மலத்துடன் இயங்கி தன் வினையை பெருக்கிக் கொள்வதையே வாடிக்கையாக வைத்திருப்பார்கள். இவர்களிடம் உண்மையான மகிழ்ச்சி என்பதே இருக்காது. இவர்கள் கூடி மகிழ்வது போல் காட்டுவது வெளிவேஷம்தான். உள்ளே வெறியும் வெளியே சிரிப்பும் தான் இருக்கும். ஆக இந்த வாழ்வில் யாரும் யாரையும் எவருடைய வினை வாழ்வையும் மாற்ற முடியாது.
அப்படித்தான் விதிகணக்கு அமைவதற்கு அவர்களே காரணமாக இருக்கிறார்கள். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வின் நடைமுறை அப்படி இருக்கும். இன்று இப்படித்தான் குடும்பம், தொழில், கல்வி, விளையாட்டு என எல்லாவற்றிலும் சுயநலம் மட்டுமே இருக்கிறது. ஒற்றுமை என்பதே இல்லை. ஒற்றுமை இருந்தால்தான் வெற்றி. ஒரு விளையாட்டில் தன்னுடைய அணியில் உள்ள சக வீரன் நன்றாக விளையாடினால் அதை பொறுத்து கொள்ள முடியாத சகவீரன் இருக்கின்றான். அந்த வீரன் ஆட்டமிழக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். அதனால் தனது அணிக்கு தோல்வி வருமே என்ற எண்ணம் அவனுக்கு இருப்பதில்லை. அப்படித்தான் பணிபுரியும் இடங்களிலும் சிலர் மீதுள்ள வெறுப்பால், பதவி வெறியால் வேண்டுமென்று சிலருக்கு களங்கத்தை உண்டு செய்து விடுகிறார்கள். குடும்பங்களிலும் விட்டு கொடுத்து வாழாமல் பிறரின் சுயமரியாதையோடு விளையாடுகிறார்கள். ஒரு காலத்தில் ஊர்கூடி வாழ்ந்தவர்கள் சில காலங்களுக்கு முன்புதான் நீயா நானா யார் பெரியவர் என்று வாழத் துவங்கி வினை கணக்கை துவங்கிவிட்டார்கள். அன்று வறுமை இருந்தது, ஆனால் வாழ்வில் அன்பும் ஒற்றுமையும் இருந்தது. யாரிடமும் போட்டி பொறாமைகள் இல்லை. இன்று பலருக்கும் பெருமை பித்து பிடித்துவிட்டது. சிலரை திடீரென்று கூட்டம் கூடி குற்றம் கற்பிக்கிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு அவர்களுடன் சேர்ந்து நிற்கிறார்கள். காரணம் என்ன? பந்தம் பாசம் என்பதெல்லாம் இல்லை. தங்களின் போலி கௌரவத்தை சமூகத்தில் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அப்படி பயணிக்கின்றார்கள். மதிப்பு அவர்களுக்கு மறுதளிக்கப்படும் போதும் தங்களின் சுயத்தை இழந்து நிற்க வேண்டிய அவல வாழ்வையே வாழ்கின்றனர். இன்று பல குடும்பங்களிலும் யார் எந்த செயல்கள் செய்தாலும் அதனை பாராட்டும் மனமில்லை. அதை ஏளனமாக பார்க்கும் நிலைதான் உள்ளது. முதியவர்களுக்கு மதிப்பளிக்காமல் வாழ்வது, திட்டமிட்டு சிலரை அவமதிப்பது என்று வாழும் மனிதர்களே அதிகம் இருக்கின்றனர். யாராலும் எதனாலும் அவர்களை புரிய வைக்க முடியாது. அன்று இருப்பதை கொண்டு நன்றாக உழைத்து பிறநலன் பேணி கூடி வாழ்ந்தார்கள். இன்று கூடி வாழ்ந்தால் அதை கெடுத்து தனித்து செல்வதற்கு ஒரு கூட்டமே செயல்படுகிறது. ஏனெனில் எவரும் உணர்வு நிலையில் இருப்பதில்லை. இதுதான் இன்று பல உறவுகளின் விரிசலுக்கு காரணமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் தவறாக புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்வில் நிம்மதியைத்தான் இழக்க நேரிடும்.
இந்த உறவுகளின் வாழ்க்கை இப்படி இருப்பதால் அதை காணும் குழந்தைகள் பிடிவாதங்களுடன் வளர்ந்து விடுகிறது. அதனால் இப்போது பெண்ணை பெற்றவர்கள் பெற்றோர் இல்லாத மணமகனை தேடுகிறார்கள். அதுபோல் ஆணினை பெற்றவர்கள் ஒரே ஒரு பெண் இருக்கும் குடும்பத்தை தேடி மணமுடிக்கிறார்கள். ஏனெனில் தங்கள் வாரிசுகள் யாருக்கும் தலைவணங்காமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதுதான் இப்போதைய வாழ்வியல் லட்சணம். இதனை அறிவென்று கருதி அதுவே வாழ்வென்று நினைத்து மன நிம்மதியை இழந்து வாழ்பவர்களே அதிகம். இப்படி செய்யப்படும் பல திருமணங்கள் பாதியிலே முறிந்து போகின்றது. குடும்பம் என்றாலே பிரச்சனைகள் வரும், போகும். அங்கு விட்டு கொடுத்து வாழ்வதுதான் வாழ்வு என்று தங்களின் வாரிசுகளுக்கு அறிவுறுத்தி வளர்க்காமல் இன்று பெற்றவர்களே பாசபந்தத்தால் தங்களின் அறிவினை இழந்து அந்த குடும்பத்தையே பிரித்துவிடும் அவலம்தான் அதிகமாக நடக்கிறது. அதனால் இன்று பலரின் வாழ்வானது விவாகரத்தாகி விரக்தியாகி வினையாகி நிற்கின்றது. பலரின் வாழ்வு என்ன நடக்கின்றது என்பதே புரியாமல் இருக்கிறது. இதனால் யாரும் யாருடைய வினையையும் தீர்க்க முடியாமல் கூடி வாழாமல் பிரிந்தே நிற்கின்றனர். இன்னும் சிலர் தாங்கள் வறுமையோடு வாழ்ந்த வாழ்வை மறந்து விடுகிறார்கள். பிறரை போன்று வாழ வேண்டும் என்று தங்களின் சக்திக்கு மேலான வாழ்வை எதிர்பார்த்து கடன்பட்டு விடுகிறார்கள். இங்கு யார் யார் எப்படி இருக்கிறார்கள், நாம் எப்படி இருக்கிறோம் என்று ஒப்பிட்டு கொண்டு வேண்டாத பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு எவரும் தனக்கான வாழ்வை வாழாமல் பிறருக்கு புத்தி சொல்ல வந்து விடுகிறார்கள். இங்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கிறது. அது அவரவர் வினையாக வருகிறது. அதன்படிதான் அவர்கள் வாழ்வார்கள் என்பதை உணர்ந்து பிறரை ஆராய்ச்சி செய்யாமல், பிறர் செயல்களில் தலையிடாமல், பிறர் வாழ்வில் நுழையாமல், எந்த வினையும் சேராமல் வாழ்வை வாழ்ந்தால் போதும், எல்லோரும் கூடியே வாழ்வார்கள். குடும்ப பொறுப்புகள் என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வேறுபடும். அதனை எல்லோரும் உணர்ந்து வாழ வேண்டும். அவரவர் வினைக்கொப்பவே குடும்பங்கள் அமையும், செய்யும் தொழில் அமையும். எதிர்பார்த்தபடி யாருக்குமே அமையாது. அதை ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுத்து அவரவருக்கான கடமையை செய்து வாழும்போது அவரவர் வினை நீங்கும். பிறர் உணர்வை, தேவையை பூர்த்தி செய்து வாழும்போது அந்த உறவுகள் மேம்படும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் விட்டு கொடுத்து உணர்ந்து வாழ்ந்ததால்தான் நம்முடைய குடும்பங்கள் அன்று தழைத்தோங்கியது. அதனால் அவர்களின் வினைகள் நீங்கியது. நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர்கள் வாழ்ந்த வாழ்வியலில் நன்று தீதினை உணர்ந்து நமக்கான வாழ்வை நாம் வாழ வேண்டும். உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, அது தோற்றுப்போவதும் இல்லை.
நம்மை ஈன்றவர்கள் நம்மை அறிந்தவர்கள். அவர்களிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கான பொறுப்புகளை காரணங்கள் சொல்லி அவர்களை தட்டிவிட்டு சென்று விடக்கூடாது. இனியும் நம் தலைமுறைகள் நல்ல வாழ்வை வாழ்வதற்கு நாம் நமது பெற்றோர்களின் வாழ்த்துக்களை முதலில் பெற வேண்டும். அன்று கூட்டு குடும்ப வாழ்வை வாழ்ந்ததால் அவர்களிடம் விரக்தி இல்லை, தனிமை இல்லை. அவர்களும் நல்ல ஆயுளுடன் ஆனந்தமாக வாழ்ந்தார்கள். குழந்தைகளிடம் அன்பு, பண்பு, ஒழுக்கம் வளர்ந்தது. விட்டு கொடுத்தும் சகித்து கொண்டும் வாழும் வாழ்வை வாழ்ந்தார்கள். அதனால் வினைகள் பலவும் நீங்கியது. அதுதான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லப்பட்ட ரகசியம். அதாவது முற்பிறவி பந்த வினைகளுக்கு ஏற்பவே ஒவ்வொரு பிறப்பும் வாய்க்கும். அதனை நம்முடைய முன்னோர் அறிந்து வாழ்ந்ததால் எல்லோர் செயல்களையும் அறிந்து வினை தீர்க்கும் வகையிலேயே வாழ்வை வாழ்ந்தார்கள். எல்லோருடனும் கூடி வாழ்ந்து சகிப்புடன் விட்டு கொடுத்து வாழும் வாழ்வை வாழும்போதுதான் நம்முடைய எல்லா வினைகளும் நீங்கப் பெறும் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனால் எல்லோருக்கும் நன்றி பாராட்டினார்கள். ஆக எங்கும் இயல்புடன் பயணித்து நம்மை நாம் உணர்ந்து பிறர் நலன் பேணி எந்த புதிய வினையையும் உண்டாக்காமல் இருப்பதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே போதும், தீராத வினைகளும் தீர்ந்துவிடும். வாழ்வில் அன்பு பெருகும், ஆனந்தம் நிலைக்கும். வினைகள் நீக்க கூடி வாழ்வோம். இல்லாத இடத்தில் கொடுத்து வாழ்ந்து கோடி நன்மைகள் பெறுவோம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.